இந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, எதுவுமே எளிமையாக கிடைக்கல. காசு கிடையாது, சாப்பாடு கிடையாது. ஆன்மீகம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்லாம் இல்லை. நீங்கள்லாம் இன்றைக்கி செல்ஃபோனில் உங்களுக்கு ஆன்மீகம் என்ன மாதிரி ஒரு தெளிவான ஆள் உட்காந்துட்டு யூடியூப்லலாம் ஸ்பீச்செல்லாம் இல்லையா, சித்தர்கள்லாம் இப்படி தான், அவன் மரணத்தை வெல்லக்கூடியதான் பேசியிருக்கான்னு நான் பேசுகிறேன். எனக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஏன் குருநாதர்களே இந்த மாதிரி தெளிவாக எனக்கு சொல்லிக் கொடுக்கல. அவங்க ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு வழிகாட்டிட்டு போயிட்டாங்க. நான் சர்வீஸ் பண்ணவர் கணக்கம்பட்டி அழுக்கு மூட்டை சாமின்னு எனக்கு அன்றைக்கி தெரியாது. நல்லா பாரபட்சமே கிடையாது. ஒரு பெரியவங்களா ரைட்டு, பெரியவங்களுக்கு தொண்டு செய்ய அவ்வளோதான். ஒரு இன்னாரி இவருக்கு தொண்டு பண்ணால் நம்மளுக்கு இதெல்லாம் கிடச்சிடும். எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. நான்லாம் அப்படி தான் வாழ்ந்தேன். எம்முடைய கொள்கையை ஃபாலோ பண்ணுறவங்கன்னா பாரபட்சமே இல்லாமல் இப்படி வாழ பழகுங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மை நான் சொல்கிறது. போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க ஆன்மீகத்தில்னா போயிடுங்க. அதற்கு காசோ பணமோ உடம்புல இருக்கிற அசௌகரியமோ எதுவுமே தடையே கிடையாது. உங்கள் மனம்தான் தடையாக இருக்கும். மனசை உடச்சி தூக்கி விட்டேறீங்க. போகணும்னு முடிவு பண்ணால் வைராக்கியத்தை வைங்க. பட் அங்கே போனால் உடனே போகர் காட்சி கொடுத்தாரா? இல்லை. அகத்தியர் காட்சி கொடுத்தாரா? இல்லை. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோதான். ஒரு நல்ல மகானை சந்தித்தேன். அதுக்கு முன்னாடி அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. நான் வந்து இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் அவர் இவ்வளோ பெரிய ம மகான்னே எனக்கு தெரியும். யாருன்னே தெரியாது. ஏன்னா தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் மிக பெரியவன் இறைவன் தான். அந்த இறைவனின் சொரூபமாக இருக்கக்கூடிய தெய்வீகங்கள். ஏன்னா தெய்வீகங்கள்லாம் வந்து கருணை உள்ளதுங்க. தெய்வங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டது மனுஷனை வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதுக்காக, லிஃப்ட் பண்ணி விடுறதுக்காக, கஷ்டத்தை மாற்றுறதுக்காக. ஆனால் அந்த தெய்வீகத்திற்கு ஒரு செக் வச்சுருக்கான். நல்லா புரிஞ்சுக்கிங்க. கோள்களோட சஞ்சாரம் உங்களுக்கு தாக்கம் அதிகமாக இருக்கும்போது ஓரளவுக்கு தான் உதவி பண்ண முடியும் தெய்வத்தால்.
இப்போ இதை எப்படா மாற்றுறது? இதை மாற்ற முடியுமா? பொறப்போட நான் வந்துருச்சு, நான் இவ்வளோ கர்மத்தை நான் வந்து பண்ணிட்டு வந்துட்டேன், எனக்கு தெரியாது. பட் இன்றைக்கி நான் திருந்தி வாழணும், நான் அந்த மார்க்கத்துக்கு போகணும், நான் இறைவனை அடையணும், சித்தர்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வேணும், அவங்களோட பாதையில் நானும் நடந்து போகணும்னு நினைக்கிறவனுக்கு கோள்கள் தடையாக நிற்கிது. என்னதான் முயற்சி பண்ணாலும் முடியலங்க ஐயா. தியானம் பண்ணால் தேவையில்லாத எண்ணங்கள் வருது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருது, தியானத்தை ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் பிரச்சனைகள் அதிகமாகுது. இப்படின்னு பல பேரை சொல்ல கேட்டு கேட்டு ஒரு நாலு வருஷம் என்ன பண்ணலான்னு ஒரு முடிவுக்கு வரும்போது தான் அடுத்த ஒரு விஷயத்தை எடுக்கிறோம். இந்த எந்திரம்ங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம். எந்திரம்னா ஒன்றும் இல்லைங்கய்யா. இப்போ நம்மளுக்கு நல்ல சிந்தனை இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக இப்போ காலையிலேருந்து உட்காந்து இறைவனை பற்றியும் சித்தர்களை பற்றியும் கேட்குறீங்க. இந்த சிந்தனை நீங்கள் கீழே இறங்கி போய் உங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா கிடையாது, இருக்காது. உங்கள் கர்மத்துக்கு நீங்கள் திரும்பி போயிடுவீங்க. அங்கே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உண்டு. சரியா? கண்டிப்பாக தானே உண்மை, இதை ஏற்றுக்கிறீங்கல்ல? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் என்ன, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு எத்தனை பேர் வாழ்கிறீங்க? அப்படி வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்திருக்க மாட்டீங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே அவனோட தாளை பிடிச்சி நின்று இருப்பீங்க. பட் இங்கே வந்திருக்கிறதுனால நான் சொல்கிறேன், நீங்கள் யாருமே அப்படி கிடையாது. எல்லாருமே லௌகீக கடமை, அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், கஷ்டங்கள், இன்பங்கள் எல்லாத்தையும் கலந்தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல புத்தி எனக்கு அப்படியே இருக்கணும். ஆனால் அந்த கோள்கள் விடாது. வீட்டுக்கு போனால் அங்கே இருக்கிற வைப்ரேஷன் நம்மளை மாற்றிடும். அப்போ இந்த கோள்களோட சஞ்சாரத்தை பவர் பண்ணுறது, எதெல்லாம் வீக்காக இருக்குது, எதெல்லாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அளவுக்கு அதிகமாக இருந்தால் பிரச்சனை, அளவு குறைவாக இருந்தாலும் பத்தலை. இதில் ஒரு நூற்றி எண்பது டு இரநூத்தி இருபது வாட்ஸ் வந்தால் அந்த லைட் எரியும். வாட்ஸு நல்லா இப்போ கரண்ட் அதிகமாக கொடுத்தா நல்லா பிரைட்டாக எரியும்னு நினச்சிட்டு ஐநூறு வாட்ஸ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? வெடிச்சிடும். அதே நேரத்தில் நூற்றி எண்பது வாட்ஸுக்கு குறவாக பவர் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? பல்பு எரியாது. ரெண்டுமே பிரச்சனை தெரிஞ்சுங்க. அதனால தான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சுன்னா. அப்போ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியுமா? அப்போ தான் சித்தர்கள் வந்து இந்த ஒரு வழிபாடை வழிநிலையை கொண்டு வந்தாங்க. ஒரு எந்திரத்தில் பிறப்போட வந்தது கோச்சாரம்ங்கிறது இன்னைக்கு கிரகங்கள் இருக்கிறத வச்சு உங்களுக்கு பலன் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பிறந்ததை வந்து அப்போ இருந்த கோள்களோட நிலைகளை வந்து யாரும் மாற்ற முடியாது. அப்போ அந்த கோள்களோட ஆதிக்கத்தோட விளைவாக உங்களோட ஆதார மையங்கள் என்னென்ன பவரில் இருக்கோ அது யாராலையுமே மாற்ற முடியாதுங்க. இதுதாங்க ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டம் தான். இதை மாற்றுறதுக்கு இதை ஏற்கனவே மாற்றினவன் ஒருத்தவன் சொல்லி கொடுத்து அவன் ப்ளஸ் பண்ணால் மட்டும்தாங்க மாறும், இல்லைன்னா மாறவே மாறாது. இதைத்தான் குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னா.
இங்கே தான் குருவோட இம்பார்ட்டன்ட். ஏன் குரு வேணும்? மந்திரம்தான் இருக்குது, நமசிவாயா சொல்லி தான் பாருங்களேன். நூறு கோடி ஆகமங்கள், நூறு கோடி மந்திரங்கள், நூறு கோடி நாளிருந்து ஓதிடில் என் பயன். சிவவாக்கியரோட பாடல். நூறு கோடி ஆகமம் கற்றுங்க, நூறு கோடி மந்திரத்தை மனப்பாடம் பண்ணிங்க, நூறு கோடி நாள் உக்காந்துங்க சொல்லிக்கிட்டு இருங்க, அதனால் எந்த பலனும் வராதுன்னா. பதினெட்டு சித்தர்களுக்கே என் குரு இவர், என் குரு இவருன்னு எல்லா சித்தரும் சொல்கிறான். அகத்தியர் சுப்பிரமணியர் சொல்கிறாரு, போகர் காலாங்கி அவருக்கு குரு திருமூலர்னு சொல்கிறார். ஆனால் பல பைத்தியக்காரனும் அப்போ வந்து நான்லாம் சுயம்பு. என்னடா அகத்தியரே சுயம்பு இல்லைங்கிறனா, அகத்தியரே இங்கே சுயம்பு இல்லை. ஆனால் பல பேர் இன்னைக்கு யூடியூப்ல விளம்பரம் போடுறான், நான்லாம் வந்து சுயம்பு சித்தருங்கிறான். எப்படி? தாய் தகப்பன் தானே என் முத குரு. தாய் தகப்பன் இல்லாமல் வானத்துலேருந்து உளுந்துட்டார் அந்த சித்தர்னு எனக்கு தெரில, தெரிஞ்சுக்கணும். சுயம்புன்னா ஒன்று வானத்துலேருந்து குதிச்சிருக்கணும், ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்திருக்கக்கூடாது. அறியாமையில் போய் மாட்டிக்காதீங்க. உங்களுக்குள்ளார இருக்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். எண்ணற்ற விஷயங்கள் வெளில கிடக்குது. உங்கள் மனசை அவ்வளோ இழுக்கும், பொய்மை இழுக்கும், மெய்மை அப்படி இல்லை. உண்மை எப்படி தெரியுமா இருக்கு? இதுதான் நீங்கள், இதுதான் உங்கள் சக்கரம், இதுதான் உங்களோட நிலை. உங்கள் ஆதார மையத்தை எவனாலையும் இங்கே அசைக்க முடியாது. அதை அசைக்கணும்னா ஈசனால் தான் முடியும். அதை அசைக்கணும்னா அதை அசைக்கிறதுக்கு ஈசனோட ஈசனாக ஜோதியில் ஜோதியாக கலந்தவன் சொல்லியிருக்கான் சில சில டெக்னிக்கை. அதை மறைபொருளாக சொல்லியிருக்கான், அதை சூட்சமமாக சொல்லியிருக்கான், அதை வெட்டா வெளிச்சமாக சொல்லலை. சொன்னால் என்ன ஆகும்? சொன்னால் என்ன ஆகும்? பல பேர் வாழ்க்கையில் பூந்து விளையாடிடுவானுங்க. ஒரு மனிதனோட சக்கர நிலைகளை ஒரு சாதாரண ஒரு பிளேட்டை வச்சு இயக்க முடியுங்கிற டெக்னிக் தெரிஞ்சால் அதே எந்திரத்தை வச்சு ஒரு மனுஷனை கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அதே ஒரு மனுஷனை வசப்படுத்தி தான் வசப்படுத்தி அப்படியே அவனை தன்னோட அடிமையாக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால தான் தகுதி இல்லாதவன் கையில் இந்த சாஸ்திரங்களும் கலைகளும் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க எல்லாத்தையும் வார்த்தைக்குள் வார்த்தையாக, அதுதாங்க தமிழ் மொழியோட சிறப்பு, வார்த்தைக்குள் வார்த்தையை வந்து புதைத்து தமிழ் மொழிகளில் சூக்ஷமமாக பல விஷயத்தை கொடுத்துட்டான். அந்த விஷயத்தை கூட செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறம்தான் சரி பரவாயில்ல, இது செய்யும் போது என்ன ஆகும், இந்த யந்திரத்திற்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தணும்னா அந்த யந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சொற்களும் உங்களுடைய ஆதார மையமும் ஒரு உங்கள் ஆறாக்குள்ளார இருந்து கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இந்த யந்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு சில அஞ்சனங்கள் இருக்குது. அந்த அஞ்சனங்களும் அந்த எந்திரத்தில் வைக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா அது வேலை செய்யாது. சும்மா கீறின தகட்டில் கீறதெல்லாம் வேலை செய்யாது. அதற்கு ஒரு அஞ்சனம் இருக்குது. மயில் இறகு தேவை. அஞ்சனங்கள்னா அஞ்சு இனங்கள், அஞ்சு இனங்கள், ஐந்து பொருட்களை கலந்து அரைக்கணும். அதுக்கு பேர் தான் அஞ்சனம்னு பேர். குழந்தைகளுக்கெல்லாம் திருஷ்டி அஞ்சனம் வைப்பீங்க இல்லையா? கோயிலில் அம்பாலோட கருக்கு ஒரு அஞ்சனம். அம்பாலோட கோயிலில் அம்பாலோட விளக்கு எரியிற அந்த கறி இருக்கு இல்லையா, அது அஞ்சு அம்பாலோட கோயிலோட கறியை எடுத்து ஒன்றா சேர்த்து குழச்சி பிள்ளைங்களுக்கு வச்சிங்கன்னா அந்த பேய் பிசாசு வெளில போனீங்கன்னா அதெல்லாம் எதுவும் பிடிக்காது. ஆனால் இதெல்லாம் இப்போ விட்டுட்டாங்க. ஒரு காலத்தில் இதெல்லாம் வந்து இருந்துச்சு நடைமுறை, நான் சொன்னதெல்லாம். இந்த அஞ்சனங்கள் அந்த அஞ்சு இனங்களை கலந்து அதை முறையாக செஞ்சு அதில் வைக்கும்போது இந்த பிரபஞ்சத்தோட கதிர்வீச்சை, இந்த பிரபஞ்சத்தோட அந்த பிராணாசக்தியை அது இழுக்குது. அது இழுத்து அது உங்களோட அந்த கனெக்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வேறு வேறு சிந்தனைக்கு போனாலும் அந்த யந்திரத்தோட பிரதிபலிப்பு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம என்ன இங்கே நல்லதை அதை கொடுத்து நல்லதை சொல்கிறோமோ அது உங்களுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது நாலா வட்டத்தில் உங்களோட சக்கர மையங்களில் இருக்கக்கூடிய அந்த பவர் குறைவாக இருந்தால் அதை அதிகப்படுத்தி கொடுக்கும். பவர் அதிகமாக இருந்தால் அதை நியூட்ரல் பண்ணி உங்களை ஒரு ஈவனான வாழ்க்கைக்கு கொண்டு வர்றது தான் நம்ம பண்ணுற எந்திரம். புரியுதா? வெளியில் எந்திரத்தை வந்து பிரிண்ட்டு போட்டு விற்கிறாங்க. லக்ஷ்மி ஆகர்ஷண மந்திரம், சொர்ண பைரவர் எந்திரம், இதெல்லாம் வெளியில் ஆயிரத்தெட்டு கிடக்குது. ஆனால் அவன் அவனுக்குன்னு ஒரு எந்திரம் இருக்குது. இதை ஏன் யாரும் செஞ்சுக்கல? ஆஞ்சநேயருக்கு எந்திரம் இருக்குது இல்லையா? பைரவருக்கு எந்திரம் இருக்குது, ரைட்டு. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு எந்திரம் இருக்கு. அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும். அதுவும் தங்கத்தில் செஞ்சால் பவரு. தங்கத்தில் செஞ்சால் திருப்பி நம்ம அதை ரினியூ பண்ண வேண்டாம். வெள்ளியில் செஞ்சால் ஒரு மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் பவராக இருக்கும். இதை ஒன்று இந்த மக்களுக்கு கொடுப்போம், இதை ஒரு உன்னதத்தை வந்து கொடுப்போம், செஞ்சு கொடுப்போம். அதில் இருக்கக்கூடிய சூட்சமங்க கூட இன்றைக்கி தான் நான் திறந்து சொல்கிறேன். இது வரைக்கும் இதில் என்னென்ன உள்ளார நடக்கும்னு நான் சொல்லலைல்ல. எதனால் இப்போ எந்திரம் மகா சிவராத்திரிக்கு வாங்கினவங்க ஒவ்வொருத்தவங்களும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அடுத்தடுத்து எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. பட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ நல்லது நடந்ததுனால தான் நீங்கள் திருப்பி கேட்டிருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். இல்லைன்னா யார் செய்வா? படம் கூட நல்லா இருந்தால் தானே திருப்பி போய் பார்ப்பீங்க, ரெண்டு பேர்ட்ட சொல்லுவீங்க. உண்மை தானே, ப்ராக்டிக்கலாக பேசுவோம். ஆன்மீகமும் அப்படித்தான். சாமி கூட கோயிலுக்கு போய் கும்பிட்றோம், நாலு வாரம் அஞ்சு வாரம் ஒரு கோரிக்கை வச்சுட்டு கும்பிடுவோம். வேலை செய்யலைன்னா சாமியை மாற்றிடுவான்.
இல்லை, திருபுவனத்தில் சரபேஸ்வரர்கிட்ட நாலரை ஆறு ராகு காலத்தில் போய் விளக்கு போடியா, ஒரு வாரம் அது ஒரு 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 ஆறு வாரம் போடியான்னா போடுவான். பிரார்த்தனை நிறைவேறலைன்னா அப்படியே மாற்றி வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு வந்துடுவான். இல்லைன்னா அமாவாசை பிருத்தியங்கிற யாகத்துக்கு போயிடுவான். இல்லைன்னா பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலத்துக்காச்சும் போயிடுவான். மனிதனோட தேவைகள் எப்போ பூர்த்தி ஆகுதோ அப்போ தான் அவன் அதை கண்டினியூ பண்ணுவான். அப்போ அதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, உங்கள்கிட்ட திருப்பி நீங்கள் கேட்கும்போது ஓகே சரி நல்லபடியாக அவனோட வாழ்க்கையை மாற்றிருக்கு அப்படிங்கிறத உணர்ந்தேன். பட் அது எப்படி மாறுச்சுங்கிற சயின்ஸ் உங்களுக்கு தெரியணும்ல. மாறுனுச்சு, ஏன் மாறுனுச்சு? என்ன ஒரு தகடை தூக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு ஏதோ நான் சொன்ன மந்திரத்தை நீங்கள் சொன்னால் மாறிடுச்சு. எப்படி மாறுனுச்சு, ஏன் மாறுனுச்சு, ஏன் எதற்கு எப்படிங்கிற கேள்வி எழணும். அப்போ தான் ஞான தெளிவு வரும். ஆனால் குருவோட வார்த்தைகளை அக்செப்ட் பண்ணிங்க. அதை வாத விவாதத்திற்குண்டான பொருளாக குருவோட வார்த்தையை வச்சுக்க வேண்டாம். பட் ஒரு குருவோட கடமையாக நான் நினைப்பது என்னவென்றால், என்னை நோக்கி வர்றவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன நடக்குது அவங்களோட வாழ்க்கையில், எதனால் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களில் என்ன மாறுதல் வருதுங்கிற அறிவியல் விஞ்ஞானத்தை அவன் தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஒரு விஞ்ஞான ரீதியாக இறை தத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஞான குருவாக வந்து GnaniBirundavanar இருக்கணுங்கிற முயற்சி தான் அந்த நிகழ்ச்சி. சும்மா அப்படியே பத்தாம் முதல்ல ஆன்மீகம் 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 ஒரு நாலு பாட்டு எடுத்து பாடுறது, நாலு சித்தர்கள் தத்துவத்தை பேசி இதோட போயிடக்கூடாது. ஒவ்வொரு தருணத்துலேயும் உங்கள் வாழ்க்கையில் ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, ஆன்மீகம்னு எடுக்கிற முயற்சி ஏன் ஃபெயிலியர் ஆனிச்சு, ஏன் இந்த முயற்சி சக்ஸஸ் ஆனிச்சு, சக்ஸஸ் ஆனாலும் ஏன், ஃபெயிலியர் ஆனாலும் ஏன், இந்த ரெண்டுத்தோட தெளிவு கிடைச்சாதான் சக்ஸஸ் எதனால் வந்துச்சு, தோல்வி எதனால் வந்துச்சு இந்த ஆன்மீகத்திலங்கிற ஒரு விழிப்புணர்வு தன்மை வந்தால் தோல்வியை நம்ம தவிர்த்துட்டு இறைவனை நோக்கி நம்ம தெளிவாக நடக்கலாம். குழுக்கில் அதிர்ஷ்டம் வந்துருச்சு, ஏன்னு தெரிலங்க, திடீர்னு எனக்கு ஒரு காட்சி வந்துச்சு. உண்மையாக சொல்கிறேன், நான் பைரவ வழிபாடு பண்ணும்போது எந்த பெரிய உபதேசமும் அம்பாளை பற்றி வாங்காதப்ப எனக்கு காளி பிரதட்சணமானப்போ, அம்பாள் பிரதட்சணமானப்போ எனக்கு தெரியாது ஏன் வந்துச்சு தெரியாது, அது திருப்பி எப்படி கூப்பிட்றது தெரியாது, அதற்கான மந்திரம் என்ன தெரியாது, எதுவுமே தெரியாது. திருப்பி ஆசைப்பட்டு கதறின போது தெரியாது. ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். தெளிவு வரும்போது அம்பாளோட சக்தியை நான் முன் ஜென்மத்தில் நான் எங்கே விட்டனோ அங்கே தான் தொற்றுருக்கு என்னோட ஆன்மீகம் அப்படிங்கிறது. நீங்கள் எங்கே விட்டுருக்கீங்களோ உங்களோட ஆன்ம பலத்தை இந்த ஜென்மத்தில் அந்த இடத்த நீங்கள் தொட்டிங்கன்னா தான் தொடங்கலாமே தவிர்த்து, நீங்கள் ஆசையில் அந்த கோயிலுக்கு போகிறேன் இந்த கோயிலுக்கு போகிறேன் லட்சம் மந்திரம் சொன்னாலும் அது கண்டினியூட்டி வரவே வராது.
அந்த கண்டினியூட்டிவை நம்ம பிடிச்சிடலாம். அந்த கண்டினியூட்டி எப்படி இருக்குது? சூக்ஷமமாக இருக்குது. அந்த கண்டினியூட்டி எப்படி இருக்குது? சூக்ஷமமாக இருக்குது. அந்த சூக்ஷமத்தை நாம் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்ம எங்கே விட்டோமோ அங்கே தொடரலாம். நாம் விட்ட இடத்துல நாம் தொடரும்போது நம்மளுடைய வாழ்க்கை ஆன்மீகத்தில் இருக்கிற பல சூக்ஷமங்களை, பல உன்னதமான அனுபவங்களை நம்மளுக்கு விளக்கி நம்ம எல்லாரையும் ஞான முக்தி நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு வரும்.